சார்ஜ் இப்போ என்கிட்ட இருக்குன்னு சொல்றது நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லுவேன்.
சார்ஜ் நான் உன்கிட்ட கொடுத்தா தானே உனக்கு சார்ஜ்.
சார்ஜ் எனக்கு வந்துட்டு இல்லையா?
உனக்கு வந்துட்டு நான் உன்கிட்ட தரணும் இல்ல.
நீங்க ஐயா, நீங்க சரண்டர் பண்ணுங்க, நீங்க சரண்டர் பண்ணுங்க, அது வேற விஷயம். அவர் என்ன பார்க்க ஒரு ஆளா
ஐயா, நாங்கள் பார்க்க வந்திருக்கோம்.
பார்க்க வந்து வெளியில போய் பார்க்கட்டும், இது என் ஆபீஸ்.
ஐயா, சார்ஜ்
ஐயா இன்னைக்கு
ஏ சார்ஜ் கொடுங்க, அது நான் பேசிக்கிறோம்.
நேரத்திலேருந்து எடுத்துட்டாங்க ஐயா.
உனக்கு என்ன வேலை மட்டும் சொல்லு.
ஐயாட்ட பேசுறதுக்கு தான் வந்தோம் ஐயா.
ஐயா பேசுற வெளியில இருந்து பேசு. போட்டு வெளில போட்டோம், வெளியில போட்டோன்னே.
ஐயா ஐயா நீங்க
ஐயா, சார்ஜ் எடுத்திருக்காங்க. எங்களுக்கு உருவானவர் பொறுப்பு அவங்க தான் ஐயா.
சார்ஜ் நான் கொடுக்கணும்ண்ணே, நான் கொடுத்தாதான் சார்ஜ், நான் கொடுக்கலன்னா சார்ஜ் கிடையாது. மண்டையில அறிவு இல்லையா?
ஐயா டிரான்ஸ்ஃபர் ஆகி ஐயா சார்ஜ் போட்டாங்க ஐயா.
ஏன் ஐயா பையா இல்லை, உனக்கு என்ன விட்ட ஐயா பார்க்கணும்.
அதனால ஐயாவை நாங்கள் பார்த்து பேசிட்டு சில காரியங்கள் பேச வேண்டியிருக்கு.
ராஜேஷ், நீ வெளில போய் நின்று அவன்கிட்ட பேசு. அவன் வீட்டுக்கு கூட போ, காஃபி டீ குடிச்சிட்டு பொறுமையா வா. அவன் உள்ள வரும்போது வந்து வேலை கூட்டிட்டு வரலாம்ல, இந்த சத்தம் கொடுத்து என்ன அப்படி வந்திருக்க சர்வீஸ் போறேன் அப்படின்னு சொல்லணும்ல.
ஐயா
நீ உன் பாட்டுக்கு உள்ள வந்து எடுத்துட்டு அது ஒரு போட்டோ எடுத்து போட்டு சார்ஜ் எடுத்துட்டேன்னா நான் விட்டுருவேனா?
யார் இல்ல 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 நான் யார் எடுத்து?
நீ இத்தனை நாள் என்ன செஞ்ச அதை சொல்லு. தம்பி வெளியில போங்கன்ற.
சூப்பர், சிறப்பான சம்பவம். யாரு யாரு யா அந்த ஐயரு பின்னி பெரல் எடுக்கிறாப்ல. ஐயோ ஐயோ, கண்கொள்ளாத காட்சியா இருக்குது. அருமை அருமை, என்ன சொல்றதே தெரியல. அதாவது இந்த சம்பவம் நடந்தது எங்க அப்படின்னா, ஏற்கனவே ஏழரை சனி பிடித்து ஆட்டி கொண்டிருக்கின்ற அதே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் தான். இது யாரோ ஒரு நண்பர் எனக்கு அனுப்பியிருக்காங்க. ஒரு குரூப் என்ன பண்ணுது, ஐயா நாங்க சார்ஜ் எடுத்துன்னு சொல்லி என்ன பண்றாங்க, போய் இருக்காங்க. அவர் என்ன பண்றாரு, பின்னி பேடல எடுத்து சார்ஜ் எடுத்து விட்டாரு. அப்படி பேசுங்க ஐயர் மாதிரிலாம் சும்மா இருக்காதீங்க. சம்பளத்தை நிப்பாட்டிடுவான், அதை பண்ணிடுவான், ஒன்னும் பண்ண முடியாது. எங்க போயிடுவான், மொத்தமா சம்பளம் உங்களுக்கு வரும். அதே மாதிரி இப்ப நீங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுவோம், மொத்தமா பதவி எல்லாம் உங்களுக்கு சேர்ந்து வரும். இவங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. நான் முதல்ல ஒரு விஷயம் நல்லா சொல்றேன். ஒரு நல்ல பழமொழி நம்ம ஊர்ல சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, இந்த கோமணம் கட்டின ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா வேட்டி கட்டின பைத்தியக்காரனா. அந்த மாதிரி, அதாவது ஒரு எலெக்ஷன் ப்ராசஸ் போயிட்டு இருக்குது, அது என்ன பண்றாங்க, ஒரு கோர்ட்டுக்கு போய் என்ன பண்றாங்க, அதை ஸ்டாப் பண்றாங்க. இந்த ஸ்டாப் பண்ணும்போது என்ன பிரச்சனைனா, அது வந்து இன்னும் வந்து முற்று பெறலை, அதாவது it's not cancelled, அதாவது முற்றிலுமாக நின்று போனோம்னா என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன பண்ணலாம், அது எலெக்ஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். ஆனா இப்போதைக்கு டெம்பரரி போஸ்ட்போன் நிப்பாட்டிருக்காங்க. அதை வந்து யார் எடுத்து பண்ண போறா அப்படிங்கிறது சினாடா இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா பழைய மாதிரி ஒரு முன்னாள் நீதிபதியா நடத்த போறாங்களா அப்படிங்கிறத டிசைட் பண்ணுங்கன்னு சொல்லி தான் என்ன பண்ணிருக்கு, சுப்ரீம் கோர்ட்டு வந்து கீழே அனுப்பியிருக்கு. அப்ப என்ன அர்த்தம்னா, இங்க வந்து அதுக்கிடையில பாத்தீங்கன்னா இந்த நிர்வாகத்தை நடத்துறதுக்கு என்ன பண்ணும், ஒரு அமைப்பு வேணும். யாருமே இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, டீச்சர்ஸ்க்கு சம்பளம் போட முடியாது, ஆயர்களுக்கு என்ன பண்ண முடியாது, சம்பளம் போட முடியாது. நிறைய ப்ராசஸ் இருக்கு. அதுக்காக தான் இந்த சினாட் என்ன பண்ணுது, இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டின்னு ஒண்ணு போடுது. இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டிக்கு என்ன பவர்னா, அந்த டயசிசன் ஆபீசர் என்ன பண்ணுவோம், எவனும் தூக்கிட்டு போவோம் பாத்துக்கணும். அது போல பாத்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்கிற ப்ராசஸ் அப்படியே கொண்டு போகணும், எந்த மாற்றமும் அதில் பண்ணக்கூடாது. இதுக்கு பேரு என்ன அப்படின்னா காபந்து அரசு. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டுல ஒரு தேர்தல் வரப்போகுதுன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, இந்த எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுவோம், அதை அண்டர்டேக் பண்ணிரும். அப்பமும் அங்க ஒரு முதலமைச்சர் இருக்கதான் செய்வார். ஆல்ரெடி வந்து 5 வருஷம் ஆட்சியில் இருக்கிற அந்த முதலமைச்சர் இருப்பாரு. அவருக்கு என்ன பேரு அப்படின்னா நான் ஆக்டிவ் காபந்து அரசு அப்படிம்பாங்க. அதாவது யாருமே இல்லாம என்ன பண்ண முடியாது, அரசு இயந்திரத்தை நடத்த முடியாது. அவங்களுக்கு என்ன பவர்னா ஒரு பவரும் கிடையாது, சும்மா உட்காந்துருக்கணும். என்ன பண்ணலாம், சைன் பண்ணலாம். இப்ப முதலமைச்சர் கையெழுத்து போட்டா என்ன பண்ணுவோம், சில திட்டங்கள் என்ன பண்ணுவோம், செல்லுபடி ஆகும். அந்த திட்டங்கள் செயல்படுத்துறதுக்கு கூட என்ன பண்ணுவோம், தேர்தல் கமிஷன்ல என்ன பண்ணுவோம், பெர்மிஷன் வாங்கணும். இது வந்து சட்டம் தெரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும், அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இது ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் எனக்கு ஞாபகம் வருது. முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் இருக்கும் பொழுது ஒரு திருப்ப அவங்ககிட்ட போய் கேட்கறாங்க, ஐயா இந்த மாதிரி தான் நடக்குது, இதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு சொன்னா அவங்க அழகா சொன்னாங்க. சட்டத்தை மதிக்கிற ஒரு மனிதர் அவர் சொன்னாரு, ஒரு ஜீப்பு கவர்மெண்ட்ல இருந்து நான் எடுக்கணும்னா கூட, ஒரு கார் எடுக்கணும்னா கூட என்ன பண்ண வேண்டியிருக்குது, நம்ம வந்து எலெக்ஷன் கமிஷன் தான் பெர்மிஷன் வாங்க வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களை என்ன பண்றாங்க, கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்கன்னு சொன்னாரு. அந்த அளவுக்கு தேர்தல் இதுக்கு வந்து அவ்வளவு பவர் இருக்கு. இந்த காபந்து அரசுக்கு எந்த பவரும் கிடையாது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஜெயிச்சு வந்தாங்க தான் அப்புறம் பவர். அதே தான் இங்கேயும் இவர்கள் தேர்தலை நடத்தி வெற்றி பெற்று வந்த பிறகு தான் டிரான்ஸ்பர் பண்ண முடியும், அப்பாயின்மெண்ட் பண்ண முடியும், இந்த அதிகாரம் எல்லாம் பண்ண முடியும். அது இல்லாம இவங்க என்ன பண்றாங்க, என்னமோ இந்த யாரும் இல்லாத வீட்டுல யாரோ துள்ளி குதிக்கிற மாதிரி குதிச்சிட்டு இருக்காங்க. அதான் என்ன பண்ணிருக்காரு இந்த ஐயர் வாழ்க்கை விவரம் தெரிஞ்சிருக்கு, பின்னி பெடல் எடுத்துட்டாரு, ஒன்னும் பண்ண முடியாது. சும்மா என்ன பண்ணுவாரு, இவர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி செக்ரட்டரி ஒரு கையெழுத்து போட்டு போட்டா ஒண்ணும் செல்லாது. காரணம், தேர்தல் இப்போ வந்து ஸ்டில் ஆக்டிவ்ல இருக்கனால ஒருவேளை அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா இவர்கள் தான் தேர்தல் அதிகாரிகள். இப்ப இந்த பாஸ்டேட் சேர்மன் நடத்துனாங்க இல்லையா, அவங்க தான் நடத்த முடியும். திரும்ப புதுசா வந்த ஒரு ஆள் நடத்த முடியுமா? இத கோர்ட்லாம் என்ன பண்ணும், இதெல்லாம் கேட்கும். ஏன்னா கோர்ட்டுக்கு வந்து நம்ம ஒரு மேட்டரே இல்லைங்க, அவங்களுக்கு 1008 தலைவலி இருக்கு, அதை பார்க்க போயிருவாங்க. அதனால பாத்தீங்கன்னா இது யாருமே பெருசா ஹேண்டில் பண்ண மாட்டாங்க, நமக்கு பெருசா தெரியுது. சோ அதை இவர்கள் சாதகமா பயன்படுத்தி பண்றாங்களே தவிர மற்றபடி இவர்களுக்கு ஒரு அதிகாரம் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் தெளிவா இருங்க, தெளிவா பேசுங்க. முதல்ல நானே பேசிட்டு இருப்பேனா, இதே மாதிரி ஒரு ஐயர்வாலும் பேசுறா, எல்லா ஐயர்வாலும் பேசு, எனக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாதுயா, நீ முதல்ல போய் வாங்கிட்டு வா, தேர்தல் நடத்துறதுக்கு என்ன பண்ண வாங்கிட்டு வா. தேர்தல் நடவடிக்கைகள் புதுசா ஆரம்பிக்க போதா, இல்லாட்டினா விட்டதுல இருந்து ஆரம்பிக்க போதா, நிறைய விஷயங்கள் இருக்கு. சும்மா என்ன பண்ணிட முடியாது, பண்ண முடியாது. இவர்கள் இன்னைக்கு தேர்தல் கூட்டம் போட்ட உடனே என்ன பண்ண போறாங்க, அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும், கோர்ட்ல நீ பெர்மிஷன் வாங்கணும். முதல்ல வந்து நமது ஜோதிமணி ஐயா அவர்கள் நடத்தி சென்ற அந்த ப்ராசஸ் நிக்கணும், முடியணும். அதை முடிச்சு என்ன பண்ணணும், ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போன பிறகு பண்ண முடியும். இவர்கள் சும்மா இன்னைக்கு வந்து மேனேஜர் ஒருத்தரை போட்டு வச்சுக்கிட்டு எங்க எங்கெல்லாம் வந்து வீக்னஸா இருக்கோ அங்கெல்லாம் என்ன பண்றாங்க, உட்காந்துக்கிட்டு நாங்க இந்த தாளம் வந்து கையெழுத்து போடுறாங்க. ஆனா வந்து அங்கேயும் பிரச்சனை இருக்கு, அங்கேயும் பிரச்சனை இருக்கு. எலெக்ஷன் ப்ராசஸ் ஒருவேளை நாளைக்கு வந்து தீர்ப்பு மாறி வச்சுன்னா திரும்ப என்ன பண்ணிடுவாங்க, பிரபாகரன் சார் தான் என்ன பண்ணுவாங்க, மேனேஜரா இருப்பாங்க. இவர் உடனே இஷ்டத்துக்கு கையெழுத்து போட்டு மாத்திர முடியாது.
நாங்க எதுக்காக வந்து இதெல்லாம் செய்யல, அதாவது இவர்கள் வந்து மேனேஜரா வந்து தங்களை தாங்களே அறிவித்துக் கொள்ளும் போது கரஸ்பாண்டன்ஸ் போடும்போது சட்ட நடவடிக்கைகளோ இல்லாட்டா அதை ஏன் வலியுறுத்தலைன்னா, இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா டீச்சர்ஸ்க்கு சம்பளம் நின்று போகும், அரசாங்கத்துல வர்ற சம்பளங்கள் தடைபடும். அது செய்யக்கூடாதுங்கிறக்காக இவ்வளவு பொறுமையா இருந்துட்டு இருக்கோம். அதுக்காக இவர்கள் வந்து சட்டத்தை கையில எடுத்துக்கிட்டு இஷ்டத்துக்கு பண்றதை என்ன பண்ண முடியாது, நம்ம அனுமதிக்க முடியாது. குறிப்பாக இந்த ஆயர்கள் டிரான்ஸ்பரை பாருங்க, படுமொக்க போட்டு கேவலம். உலக வரலாற்றுல அப்படி நடக்காது. எத்தனை சீனியர் ஐயர்மார்கள் பாத்தீங்கன்னா அவெல்லாம் தூக்கி என்ன பண்ணுவாங்க, கண்காணாத இடத்துல போட்டுக்கிட்டு இங்க பாருங்க, இந்த டிரான்ஸ்பர் ஆர்டர்ல பாருங்க, கடைசியா ஒருத்தர் இருக்காரு, ஒரு சில்வண்டு இருக்கு பாருங்க, அக்யூஸ்ட், அவர் பேர் வந்து லிஸ்ட்ல அக்யூஸ்ட்னு இருக்குது. இவரை கொண்டு போய் எங்க போட்டுருக்காங்க பாருங்க, மெயின் தூத்துக்குள்ள போட்டிருக்காங்க. அங்க ஒரு ஆள் உட்காந்து என்ன பண்றாரு, கதறிட்டு இருக்காரு, வயசான ஆளு, எனக்கு ஹார்ட் ஆபரேஷன் பண்ணிருக்குது, எனக்கு வந்து சிட்டி வேணும்னு சொல்லிட்டு அவருக்கு கொடுக்காம இவருக்கு போட்டு வச்சிருக்காரு. இவர் பேர் அக்யூஸ்ட்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, இவரை அப்பாயின்மெண்ட் பண்ணதே ஒரு அக்யூஸ்ட் தானே பண்ணிருக்காரு. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி அக்யூஸ்ட் தானே இந்த இருக்க. நான் இதான் சொல்லிட்டு இருக்கேன். இதை பேசுங்க. இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி செக்ரட்டரி போடும்போது அதை பேசுங்க. எங்க இவங்க மேல வந்து கேஸ் இருக்கு, அன்பர்தாஸ் சார் கொடுத்த கேஸ் ஸ்டில் is bending, அது முடிவெடு. அதுக்கப்புறம் என்ன பண்ணு, இவங்களுக்கு என்ன பண்ணு, என்ன பவர் இருக்குங்கிறத பாருங்க. அதை விட்டுட்டு இவங்க இஷ்டத்துக்கு பண்ணுவாங்களா? ஐயர் மாதிரிலாம் என்ன பண்ணுமா, அப்படியே போட்டியை தூக்கிட்டு போயிடணுமா? பாருங்க, நல்லா இருந்த ஆயர்களை எங்க தூக்கி போட்டிருக்காங்க? வெளி மாநிலங்கள், வெளி மாவட்டங்கள். உங்களுக்கு எழுதி தந்திருக்காங்க உங்களுக்கு தூத்துக்குடி ஆசிரியர் திருமணத்தை. யோசிங்க ஐயர் மாதிரி நீங்க எதுக்குங்க பயப்படுறீங்க? நான் 1.5 வருஷம் இல்லாம இருக்கேன், என்ன பண்ணிட்டாரு, என்ன பண்ணிட்டாரு? சம்பளத்தை பட்டணம் மொத்தமா வாங்குவேன். அதுக்கு நமக்கு ரைட்ஸ் இருக்கு. அதுக்கு நாள் வரும், வந்தே தீரும், எங்க போயிடாது. ஜனநாயகத்தின் மேல் நம்பிக்கை கொண்டவர்கள், மக்கள் சக்தி மேல் நம்பிக்கை கொண்டவர்கள் நாங்கள். எல்லாத்துக்கும் மேல ஆண்டவருடைய மேல் நம்பிக்கை கொண்டவர்கள் நாங்கள். அதை நம்புங்க முதல்ல. பாருங்க, வயசான காலத்துல ஒரு குருமனோ தம்பதி இறங்கி என்ன பண்ணாங்க, போராடி இருக்காங்க. அப்படி போராட்டம் உங்களுக்கு வரணுங்க. ஏன் இல்லட்டா வச்சிருங்க, உங்களை குழந்தை எடுத்துட்டு போயிருவானுங்க இவங்க. இவங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, எந்த ரைட்ஸும் கிடையாது. நான் சொல்றேன், இப்பவும் திரும்ப தெளிவா சொல்றேன். நான் இதே டேவிட் ராஜனனுக்கோ அந்த 4 பேர் சஸ்பெண்ட் பண்ண விட்டவங்க எங்களுக்கு சஸ்பெண்ட் பண்ண செல்லாதுன்னு சொல்லி எப்ப சொன்னாங்க? அங்க வந்து ஜோதிமணி ஐயா மட்டும் கையெழுத்து போடல, அன்னைக்கு இருந்த ஏஆர் செல்லையா அவர் தான் கையெழுத்து போட்டிருந்தாங்க. அவர்கள் வந்து அதை மதிக்கும் போது நீங்க அவரை மதிக்கணும். அவர்களே அதை மதிக்கல, அப்புறம் ஏன் நீங்க போட்டி தூக்கிட்டு போறீங்க? கேளுங்களேன். இப்ப எந்த அரசுங்க இருக்குது, உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, ரிட்டர்ன்ல கொடு. இவர்கள் போட கையெழுத்து செல்லாது, வரப்பிரசாத் போட கையெழுத்தே செல்லாது. அவர் வந்து ஆன்மீகத்துக்கு மட்டும்தான். தேர்தல் ப்ராசஸ் இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, முடிஞ்சுதானும் தெரியல. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்துல என்ன பண்ணுது, நிலுவையில இருக்கு. அதை முடிக்காம நீங்க போனீங்கன்னா உங்களை நான் என்ன சொல்றேன்னு தெரியல. திருடனாய் பாட்டு திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுங்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணோம், அவன் திருடிட்டு தான் இருப்பான். நம்ம தான் என்ன பண்ணணும், வீட்டை காவல் காக்கணும். நம்மளுடைய உரிமைகளை நம்ம தான் என்ன பண்ணக்கூடாது, விட்டு கொடுக்க கூடாது. யாரும் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, நின்னு போராடுங்க. என்ன ஆயிர போகுது உங்களுக்கு? ஆண்டவர் நம்புறீங்கல்ல, ஒரு நேரம் சோறு கூட உங்களுக்கு குறை வராது. உட்காருங்க, அங்கேயே எங்கேயும் அசையாதீங்க, சீக்கிரம் நல்ல முடிவு வரும். இன்னொரு விஷயம் இங்க நான் தெளிவா சொல்றேங்க. ஒருவேளை கோர்ட்டே வந்து இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி தான் வந்து பாத்தீங்கன்னா தேர்தலை நடத்த போகுதுன்னு சொன்னாலும் சில விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் அவங்க நடத்த முடியும். சும்மா இஷ்டத்துக்கு என்ன பண்ண முடியாது, பண்ண முடியாது. நிறைய ரைட்ஸ் இருக்கு. எல்லா தெல்லுமுள்ளு பண்ணாலும் இவங்களால ஜெயிக்க முடியாது. எதுக்கு சொல்றேன் தெரியுமா? எல்லா மக்களும் ரொம்ப தெளிவா இருக்காங்க. இவர்கள்ட்ட இருந்து பிரிந்து வந்தவர்கள் தான் நம்ம இன்னைக்கு பெரும்பான்மையா இருக்காங்க. இவருடைய எல்லா தெல்லுமுள்ளுகளும் தெரிந்து, காணிக்கை களவாணித்தனம், இம்ப்ராப்பர் அப்பாயின்மெண்ட் எல்லாம் தெரிந்து இவர்களை ஆதரித்தவர்கள் தான் நமக்கு இன்னைக்கு இருக்காங்க. அவர்கள் வந்து ஆதரிக்க மாட்டாங்க. நீ கரஸ்பாண்டன்ட் அப்பாயின்மெண்ட் போடு, நீ எத்தனை அப்பாயின்மெண்ட் போடு, ஆனா கண்டிப்பாக மனசாட்சி உள்ள மனிதர்கள் எல்லாருக்கும் உங்களை பத்தி தெரியும், உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஒரு உதாரணம் சொல்றேன். கடந்த நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கரஸ்பாண்டன்ஸ் போஸ்டிங் போட்டாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா சாயர்புரத்துல என்ன பண்றாங்க, அண்ணன் ராஜேஷ் ரவிச்சந்திர அவர்களுக்கு பாத்தீங்கன்னா அவர் முன்பு பதவி வகித்த அதே அந்த இன்ஜினியரிங் காலேஜ் போடுறாங்க. அண்ணன் தெளிவா ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, நோ வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நான் அண்ணனை சந்தித்து பேசும்போது ரொம்ப தெளிவா இருந்தாங்க. நிறைய பேர் கூட அதை என்ன பண்ணாங்க, கொச்சப்படுத்தினாங்க. இல்ல இல்ல அண்ணன் வந்து இப்ப இப்படி பேசுவாங்க, ஆனா வந்து டிஎஸ்எஃப் சைட்ல தான் இருக்காங்க, டிஎஸ்எஃப் சைட்ல போயிருவாங்கன்னாங்க. நான் வந்து சொன்னேன், இல்ல அவங்க தெளிவான ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, கண்டிப்பாக இந்த ஒரு 12 பாயிண்ட்ஸ் நிறைவேற்றவங்களுக்கு மட்டும் தான் ஆதரவு கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு யார் தயவும் தேவையில்லை, டிசி ஆறதுக்கோ இல்ல இந்த கவுன்சில் ஜெயிக்கிறதுக்கோ வருவாங்க, கண்டிப்பா கண்டிப்பாக மாற்றத்தை ஆதரிப்பான்னு சொன்னாங்க. இன்னைக்கு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. தேங்க்யூண்ணே, ரொம்ப நன்றி. நாங்க மீடியால சும்மா பேசல, அப்படியே கேமரா தூக்கிட்டு என்ன பண்றோம், பைத்தியக்காரத்தனமா அணையில தேடி தேடி அலைகிறோம். அதனால இவர்களை போன்று எல்லாரும் என்ன பண்றாங்க, ரொம்ப தெளிவா இருக்காங்க. இப்போ போட்ட கரஸ்பாண்டன்ஸ் எல்லாரும் இவங்க ஆள் கிடையாது, வேற வழி இல்லாம போட்டு வச்சிருக்காங்க. சம்பளம் நிக்க கூடாங்கிறதுக்காக கூட என்ன பண்ணுவாங்க, சிலவங்க வந்து ஓகே ரைட் நம்ம கையெழுத்து போட்டு இந்த டீச்சர்ஸ்க்கு என்ன பண்ணுவோம், சம்பளம் வாங்கி கொடுன்னு சொல்லி கூட வந்திருப்பாங்க. சோ அதனால அவர்கள் உங்க ஆள் இல்ல. அது போல பாத்தீங்கன்னா டீச்சர்ஸ் ஓட்ட வெட்டியாச்சான். எங்க டீச்சர்ஸ் ஓட்ட வெட்டுற இதுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோபத்தை வந்து டீச்சர்ஸ் குடும்பத்தினருக்கு உருவாக்காதா? இப்போ வந்து 2 பேர் போடணும்னு நினைச்சவன் இனிமே 5 பேர் போட மாட்டானா உங்களுக்கு எதிரா? என்ன மனநிலை நீங்க இருக்கீங்க? தலை கீழ என்னால இனிமே ஜெயிக்க முடியாதுங்க. நீங்களே தேர்தல் நடத்துங்க, நீங்களே என்ன பண்ணுங்க, என்ன வேணா பண்ணி பாருங்க, தலைகள்லாம் நடக்காது. ஏன்னா ஆண்டவர் எழுதிட்டாரு நீங்க கிடையாதுன்னு சொல்லி இவர்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. இவர்கள் மட்டும் தான் பெரிய அதிகாரம் இருக்கு, 5000 பேர் கூட இருக்கான்னு சொல்லி. நமக்கும் வந்து ஆண்டவருடைய சக்தி இருக்கு, மக்கள் சக்தி நம்மகிட்ட இருக்கு. அதை நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்றிணைக்க வேண்டும். அதற்கான நேரம் இப்பொழுது வந்திருக்கிறது. சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா நாளைய தினம் நாங்க என்ன பண்றோம், சிலர் இணைந்து சில ப்ரோக்ராம் என்ன பண்ணுவோம், ப்ராசஸ் பண்ண போறோம். கண்டிப்பா இதுக்கு மேல என்ன பண்ணாது, யாரையும் நம்பி பிரயோஜனம் இல்லை. சினாடே நமக்கு என்ன பண்ணுது, சில விஷயங்களை தவறாக செய்து கொண்டிருக்கிறது, அவர்கள் நம்பி பிரயோஜனம் இல்லை. இனிமேல் மக்கள் சக்தியை ஒன்றிணைக்க வேண்டிய நேரத்தில் நாம் இருக்கின்றோம். நாளை தினம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கூட்டம் நாங்க கூடுறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலத்தில் மாற்றம் வர வேண்டும் என்று நினைக்கின்ற அனைத்து முன்னிலை வீரர்களும், அதாவது முன்னணியில் இருக்கிறவங்க தலைவர்கள், ஒரு பாஸ்ட் எடுக்கிறவங்க கண்டிப்பா வாங்க, கண்டிப்பா வாங்க, நான் கூடுறேன், நான் கூடுறேன், நான் வாங்க. நான் சொல்றேன்னா ஒரு வருஷமா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம பேசிட்டு இருக்கேன். இங்க வந்து எனக்கு ஒரு கிடையாது கிடையாது, ஒரு வேலையும் கிடையாது. நான் எந்த பதவிக்கும் வரப்போறது இல்ல, எனக்கு இந்த வேலையும் தேவையில்லை. நான் ஒரு நல்ல நிர்வாகம் வந்தா விட்டுட்டு போயிட்டே இருக்கேன். நான் இப்போ நான் இந்த வேலையை விட்டுன்னு என்ன ஆகும்? கூறு போட்டு வித்துருவானுங்க அவனுங்க. சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா ஸ்டில் I waiting.
எந்த ஆதாயம் இன்றி பேசுறேன்னா உங்களில் ஒரு மனிதரை ஆளை தான் நம்ம ஒரு ஆண்டவர் கொண்டு வரப்போறாரு. எனவே நாளை தினம் நடக்கிற அந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா எல்லா பாஸ்டேட்ல இருந்து முடிந்தவர்கள் வந்து கலந்துங்க. நான் யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டேன். உங்களுக்கு இந்த திருமணத்தின் மேல் அக்கறை இருந்தா, உங்களுக்கு ஆண்டவர் மேல் நம்பிக்கை இருந்தா, உங்களுக்கு ஜனநாயகத்தின் மேல் நம்பிக்கை இருந்தா, இவர்கள் தவறானவர்கள் என்று ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்தா, அந்த நினைவு உங்களுக்கு இருந்தா வாங்க, அவ்வளவுதான். இதுக்கு மேல வந்து யாரையும் நாங்க என்ன பண்ண முடியாது, வெத்தலை பாக்கு வச்சு இங்க கூட முடியாது. வந்து கலந்து கொள்ளுங்கள். ஒரு திட்டம் தீட்டுவோம். நம் சட்டத்திற்கு உட்பட்டு ஜனநாயக முறைப்படி அமைதியான முறைப்படி நம்ம போராட்டத்தை தொடங்க போறோம். அதுக்கு முதலாவது வந்து பாத்தீங்கன்னா நாம் வந்து கலெக்டரை சந்தித்து பெட்டிஷன் கொடுக்க போறோம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இவங்க மேல 5 பேர் மேல அக்யூஸ்ட், இவங்க மேல எஃப்ஐஆர் இருக்குது. ஒரு சின்ன நடவடிக்கை கூட எடுக்க மாட்டேன்றாங்க இங்க இருக்கிற அந்த நார்த் ஸ்டேஷன்ல. சோ அதை வந்து கலெக்டரை என்ன பண்ண போறோம், வலியுறுத்தி என்ன பண்ண போறோம், பெட்டிஷன் கொடுக்க போறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மையாடின்னு ஒரு இடம் இருக்கு பாத்தீங்களா, சிதம்பரம் நகர். இதுல வந்து பாத்தீங்கன்னா அரசு அனுமதி பெற்று, காவல்துறை அனுமதி பெற்று மிகப்பெரிய ஒரு மக்கள் போராட்டத்தை நம்ம நடத்த போறோம். அது வந்து வருகிற திங்கள் செவ்வாயில இருந்து நம்ம அந்த ப்ராசஸ் இருக்கும். கண்டிப்பா வாங்க, கண்டிப்பா வாங்க. உங்க காணிக்க காசை திருடுறான், அதை நீங்க புரிஞ்சுங்க. எனக்கு ஒண்ணு இல்லை, நான் இப்பவும் சொல்றேன், முன்னில இருக்க எங்களுக்கே ஒண்ணு இல்லை. ஆனால் உங்களுக்கு சரியான ஆயர் இல்லை, சரியான அரசியல் இல்லை, உங்களுக்கு சரியான ஆன்மீகம் இல்லை. இதை வந்து நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டிருந்தால் நிச்சயமாக அனைத்தும் களவு போகும். எனவே தயவு செய்து மக்கள் அனைவரும் நீங்கள் தன்னார்வத்தோடு தன்னெழுச்சியோடு இந்த அனைத்து போராட்டங்களையும் வந்து கலந்து கொள்ளுங்க. இங்க நம்ம யாரையும் என்ன பண்ண போறது இல்ல, நம்ம வன்முறைக்கு போறது இல்ல. அமைதியாக உட்கார்ந்து நமது கருத்தை அரசாங்கத்துக்கு எடுத்துரைக்க போறோம். இதையும் நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நான் என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு இல்லைங்க. அதாவது என்கிட்ட பணம் இல்லை, பதவி இல்லை, கொடுக்கறதுக்கு ஒண்ணு இல்லை, ஒன்னே ஒண்ணு இருக்கு, உயிர் இருக்கு, அவ்வளவுதான். இந்த உடல் இருக்கு. நான் சொன்னது சொன்னதுதான். எத்தனையோ மிஷினரிகள் தங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் அனைத்தையும் கொடுத்து, உயிர் கொடுத்து இந்த திருமண்டலத்தை உருவாக்கி சென்றிருக்கிறார்கள். நம் கண் முன் அழிவதை நான் ஒரு காலத்திலும் நான் வந்து அனுமதிக்க மாட்டேன். இது போன்ற எண்ணம் இருக்கிறவர்கள் நீங்கள் எங்களோடு வந்து சேருங்கள். இன்னொன்று நான் தெளிவா சொல்கிறேன், சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு சண்டியர்த்தனம் பண்ணுவதற்கு இங்கு யாருக்கும் அனுமதியும் கிடையாது, உரிமையும் கிடையாது. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அனைவரும் ஒன்றிணைவோம், புரட்சி செய்வோம், போராட்டம் வெல்லும்.
உயிர் பெறுவீர், ஒன்று கூடுவீர், உலர்ந்த எலும்புகளே. நீங்கள் அறியா ஒருவர் உங்கள் நடுவில் வந்துவிட்டா. உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை. கல்வாரி தொனிதான் மழை மாறி பொழியும் நாள் வரை உழைத்திடுவோம்.